வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து இடம் பார்த்தீங்கன்னா அட்டப்பாடி பக்கத்தில் தான். ஆனால் இந்த ஏரியா வேறங்க, ஜல்லிப்பாறைங்கிற ஒரு ஏரியா இருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா இதுவும் வந்து அட்டப்பாடிக்கு வந்து நான் எப்பவுமே அந்த இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாலூர்னு ஒரு ஏரியா, அதுக்கு இதுக்கு நேர் ஆப்போசிட்டுங்க மலைங்க அது. இது வந்து ஜல்லிப்பாறைங்கிற ஒரு ஏரியாவுக்கு வந்துக்கிறோம். இங்கே நல்லா விவசாயம், ஊடு பயிராக பாக்கு போட்டிருக்காங்க மெயினாக. கேரளா ஜீப். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு கூடயே பாக்கு கூட மிளகு, வாழை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ஜாதிக்காய் பார்த்துக்கிறீங்களா? ஜாதிக்காய் இப்போ எப்படி காயாக இருக்குது, அது அப்புறம் அப்படியே வெடித்து அதுக்குள்ளேருந்து கொட்டையாட்டம் விழுகும். அது விழுந்ததுக்கப்புறம் தான் அந்த ஜாதிக்காய்ங்கிறது வந்து ஜாதிக்காய் அது மேலே வந்து நரம்பாட்டம் ஒரு ரெட் கலரில் இருக்கும். அதுதான் வந்து ஜாதி பத்திரி. பிரியாணிக்கெல்லாம் போடுவாங்கள்ல, அதுதாங்க. இப்போ அதை காமிக்கிற பாருங்கள். இதாங்க ஜாதிக்காய். இது அப்படியே பழம் கொஞ்சம் பெருசாகி மேலே இருக்கிற இந்த தோல் வந்து வெடித்து கீழே விழுந்துடும். தோல் வந்து மரத்தில் அப்படியே நின்றுக்கும், உள்ளே இருக்கிற காய் தான் கீழே விழுகும். அந்த காய்க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த பாக்கு கொட்டையாட்டம் இருக்கும், அதுக்கு மேலே வந்து நரம்பாட்டாக இருக்கும். அதுதான் ஜாதி பத்திரி, பிரியாணிக்கு போடுறது. இது பார்த்தீங்கன்னா ஜாதி பத்திரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா ஒரு கிலோ. பாக்கு மரம், ஊடு பயிராக மிளகு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஜாதிக்காயோட செடி தான். இன்னும் மரம் நல்லா பெருசாக வளரும். இதாங்க மிளகு. பாக்கு மரத்துக்கு அப்படியே மேலே கொடியாட்டம் வளருங்க. மிளகு பிஞ்சு ஒன்றையும் காணோம். மிளகு பிஞ்சு அதான் இங்கே இருக்குது. இதான் மிளகுங்க, மிளகு கொடி. இதுதாங்க மிளகு, பார்த்தீங்களா? இதுதான் அப்படியே மேலே குச்சி மேலே ஒரு குச்சியில் வந்து அப்படியே ஒட்டி இருக்க மாதிரி இருக்குது. அப்படியே கொஞ்ச நாள் போக பறிச்சிருவாங்க. பறித்து காய போட்டு நல்லா கருப்பானது பிறகு அதை கிலோ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே தோட்டத்து ஏரியாவில் வந்து ஏழ்நூறுவா எட்நூறுவாய்க்கு விற்கிறாங்க.
நிறையா இருக்குது. இந்த ஒரு செடியில் தான் இப்போ சின்னதாக இருக்குது. இன்னும் மற்ற செடியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக தான் இருக்குது. கிளைமேட் சூப்பராக இருக்குதுங்க. நல்ல கிளைமேட்டு, கூலிங்காக இருக்குது. நல்லா பச்சை பசேன்னு பசுமையாக. மழை நல்லா இங்கே இருக்க மாட்டாக்குதுங்க. நல்லா பச்சை பசேன்னு பசுமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் வந்து ஜாதிக்காய் ஏகப்பட்ட ஜாதிக்காய் இருக்குது. பார்த்தீங்களா? பார்க்குறதுக்கு நம்ம கொய்யாப்பழம் மாதிரியே இருக்குதுங்க. நிறைய காய் இருக்குதுங்க. ஒரு மரத்தில் ஏகப்பட்ட காய். இதுலேயே வந்து பார்த்தா ஒரு ஐம்பது காய் இருக்க மாட்டாக்குதுங்க. ஐம்பது காய்க்கு மேலே பிடிச்சிருக்கு. அதாவது பின்னாடி தெரியுது எல்லோ கலர் பில்டிங், அது ஸ்கூலாட்டாக்குதுங்க. இங்கே ஒரு சின்ன கான்வென்ட் ஸ்கூல். கேரளா ஜல்லிப்பட்டி ஜல்லிப்பாறை. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க. தவறு எதாக இருந்தால் மன்னிச்சுக்குங்க. தவறு எதாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம். இப்படிக்கு யானைகளின் காதலன் பூபால்.